மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. மாதா பிதாவுக்கு அப்புறம் குருன்னு பாராட்டப்படுவாங்க. இப்போ இந்த சொல் செத்து போச்சுன்னே சொல்லலாம். மாதா பிதா கையால் சாகிறது ஒரு பக்கம், குரு வாழ வைக்கிற குருவே வாழ்க்கையை கெடுக்கிறது இன்னொரு பக்கம் தான் இப்போ இந்த 2025 நம்ம கேட்டுட்டு இருக்கிறது. westbengalல college professor மேரேஜ் பண்ணுற ஒரு student, இந்த வீடியோ தான் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஒரு கிளாஸ் ரூம்லேயே college ப்ரொஃபஸரை ஒரு student மேரேஜ் பண்ணுற வீடியோ தான் இது. இதோட விடலை, ப்ராப்பராக மேரேஜ் இன்விடேஷன் அடிச்சிருக்காங்க. அதை மட்டும் இல்லாமல் இ இன்விடேஷன் கூட க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இ இன்விடேஷன் அப்படின்னா இந்த ஃபோன்லையும் இமெயில்லையும் சென்ட் பண்ணுறதுக்குன்னு தனியாக டிஜிட்டல் இன்விடேஷனும் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு இப்போ நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிட்ருக்காங்க. அதனால அந்த டீச்சரை அவங்க ஊருக்கே திரும்ப அனுப்பி வச்சுட்டாங்க. டீச்சரை விசாரித்ததில் டீச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சப்ஜெக்ட் சார்ந்த டிமான்ஸ்ட்ரேஷன் தான் இது, இதை போய் இவ்வளோ பெருசு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த college தரப்பில் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இதை பற்றி ஓவராக வேறு யாரும் பேச வேணாம், இதை பற்றி வந்து அவதூறுகளை யாரும் பரப்ப வேணாம், காசிப்ஸை பரப்ப வேணாம். இதை விசாரிக்கவே நாங்கள் 3 மெம்பர்ஸ் கமிட்டி அப்படிங்கிற ஒரு 3 குழு வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் நம்பர் 1 என்னென்னா student, அந்த வீடியோ எடுக்கும்போது கூட இருந்த student. அப்புறம் செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எடுக்கும்போது கூட இருந்த ஸ்டாஃபு. அதுக்கப்புறம் தேர்ட் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை வெளியில் ஸ்ப்ரெட் பண்ண அந்த ஒரு டீம். இந்த 3 டீமை நாங்கள் விசாரிச்சுட்டு எது உண்மை எது பொய் என்ன நடந்தது அப்படின்னு கேட்டுட்டு, ஒருவேளை அந்த டீச்சர் மேலே தப்பு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நாங்கள் அந்த டீச்சர் மேலே வந்து ஆக்ஷன் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த college தரப்பில் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ ஸ்கூலுக்கு போகிறது அப்படிங்கிறது வந்து ஒழுக்கத்தை கற்றுக்கிறதுக்காகவும், ஃப்யூச்சர் வந்து குழந்தைங்க ஃப்யூச்சர் வந்து நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். ஆனால் ஸ்கூல்லையே வந்து இப்போ கெட்ட பழக்கங்களை வந்து கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
আরেকবার। এই বর বড় না বউ বড় হবে না? এ, তুই কি?